லொரேட்டோ என்பது அன்னை மரி என்ற புண்ணியவதி வாழ்ந்த வீடு. லொரேட்டோ என்பது அன்னை மரி என்ற புண்ணியவதி வாழ்ந்த வீடு. அது அன்னை மரி நம் ஆண்டவரோடு கூடி வாழ்ந்த ஆனந்த கூடு. லொரேட்டோ என்பது அன்னை மரி என்ற புண்ணியவதி வாழ்ந்த வீடு. அது அன்னை மரியை நம் ஆண்டவரோடு கூடி வாழ்ந்த ஆனந்த கூடு. இந்த நாசரேத் இல்லம் அற்புதமாய் இத்தாலியில் உள்ள லொரோட்டா நகரத்துக்கு வந்தது. இந்த நாசரேத் இல்லம் அற்புதமாய் இத்தாலியில் உள்ள லொரோட்டோ நகரத்திற்கு வந்தது. அது இன்று இத்தாலியில் உள்ள லொரோட்டா நகருக்கு பெருமை தந்தது. லொரோட்டா என்பது ஏரி இயேசு மரி சூசை வாழ்ந்த இல்லம். லொரேட்டோ என்பது இயேசு மரி சூசை வாழ்ந்த இல்லம். அந்த இல்லத்தை கண்டவுடன் நம் உள்ளமும் அதற்கு வாழ்த்து சொல்லும். லொரோட்டா கடவுள் மகனே வாழ்ந்த கருணை வீடு. லொரேட்டோ கடவுள் மகனே வாழ்ந்த கருணை வீடு. அது கடவுள் மகனோடு புனிதர்களும் வாழ்ந்த புனித கூடு. லொரோட்டோ கடவுள் மகனே வாழ்ந்த கருணை வீடு. அது கடவுள் மகனோடு புனிதர்களும் வாழ்ந்த புனித கூடு. லொரேட்டோ கன்னிமரிக்கு கபிரியேல் தூதர் காட்சி கொடுத்த வீடு. லொரேட்டோ கன்னிமரிக்கு கடவுள் தூதர் காட்சி கொடுத்த வீடு. உலகில் கன்னிமரிக்கு கருணை காட்டிய கடவுளுக்கு யார் ஈடு? லொரோட்டோ இன்று கன்னிமரிக்கு கபிரியேல் தூதர் காட்சி கொடுத்ததற்கு சாட்சி அளிக்கிறது. லொரோட்டோ இன்று கன்னிமரிக்கு கபிரியேல் தூதர் காட்சி கொடுத்ததற்கு சாட்சி அளிக்கிறது. கடவுளின் மாட்சியை பெற்ற லொரோட்டா இன்று மக்களுக்கும் காட்சியளிக்கிறது. இத்தாலியில் உள்ள லொரோட்டா நகரில் உள்ளது லொரோட்டா அன்னை திருத்தலம். இத்தாலியில் உள்ள லொரோட்டோ நகரில் உள்ளது லொரோட்டா அன்னையின் திருத்தலம். அங்கு வழிபட்ட வரும் பக்தர்களுக்கு ஆசி அளிக்கிறது அன்னை மரியின் அருள்கரம். உலகில் திருக்குடும்பம் வாழ்ந்த வீட்டிற்கில்லை எந்த வீடும் ஈடு. உலகில் திருக்குடும்பம் வாழ்ந்த வீட்டிற்கில்லை எந்த வீடும் ஈடு. அது கடவுளே திருக்குடும்பத்திற்கு தந்த வீடு. உலகில் திருக்குடும்பம் வாழ்ந்த வீட்டிற்கில்லை எந்த வீடும் ஈடு. அது கடவுளே திருக்குடும்பத்திற்கு தந்த வீடு. லொரோட்டா திருத்தலத்திற்கு மக்கள் திருயாத்திரை செல்வது வழக்கமான ஒன்று.
லொரேட்டோ திருத்தலத்திற்கு மக்கள் திருயாத்திரை செல்வது வழக்கமான ஒன்று. லொரேட்டோ அன்னையின் திருவிழா இன்று. இது அன்னை மரியின் தோற்றத்தை குறிக்காமல் புனித மாற்றத்தை குறிக்கும் ஒரு பட்டம். இது அன்னை மரியின் தோற்றத்தை குறிக்காமல் புனித மாற்றத்தை குறிக்கும் ஒரு பட்டம். இது நம் கால கணிப்பிற்கும் எட்டாத கடவுளின் திட்டம். இது அன்னை மரியின் தோற்றத்தை குறிக்காமல் புனித மாற்றத்தை குறிக்கும் ஒரு பட்டம். இது நம் கால கணிப்பிற்கும் எட்டாத கடவுளின் திட்டம். நம் சென்னை சேப்பாக்கத்திலும் லொரேட்டோ அன்னைக்கு ஆலயம் உண்டு. நம் சென்னை சேப்பாக்கத்திலும் லொரேட்டோ அன்னைக்கு ஆலயம் உண்டு. அங்கு வழிபட வருவோருக்கு அருள் தருவதுதான் லொரேட்டோ அன்னையின் தொண்டு. சுருக்கமாக சொன்னால் லொரேட்டோ என்பது அன்னைமரி வாழ்ந்த இல்லத்தின் பெயர். சுருக்கமாக சொன்னால் லொரேட்டோ என்பது அன்னைமரி வாழ்ந்த இல்லத்தின் பெயர். கடவுள் ஒருவருக்கே தெரியும் அன்னை மரியின் உள்ளத்திலுள்ள துயர். சுருக்கமாகச் சொன்னால் லொரேட்டோ என்பது அன்னைமரி வாழ்ந்த இல்லத்தின் பெயர். கடவுள் ஒருவருக்கே தெரியும் அன்னை மரியின் உள்ளத்திலுள்ள துயர். குறிப்பாக இயேசுவின் பெயரைச் சொல்லி காசு பார்ப்போருக்கு இந்த கடவுளின் தாயை பிடிக்காது. குறிப்பாக இயேசுவின் பெயரைச் சொல்லி காசு பார்ப்போருக்கு இந்த கடவுளின் தாயை பிடிக்காது. கன்னித்தாயின் பெயரைச் சொன்னால் அவர்களின் களவு கனவு பலிக்காது. குறிப்பாக இயேசுவின் பெயரைச் சொல்லி காசு பார்ப்போருக்கு இந்த கடவுளின் தாயை பிடிக்காது. கன்னித்தாயின் பெயரை சொன்னால் அவர்களின் களவு கனவு பலிக்காது. உலகில் கன்னிமரி வழியாகத்தானே நடக்கிறது புதுமை. உலகில் கன்னிமரி வழியாகத்தானே நடக்கிறது புதுமை. புதுமை கன்னித்தாய் வழியாக நடந்தாலும் அது கடவுளுக்குத்தானே பெருமை. உலகில் கன்னிமரி வழியாகத்தானே நடக்கிறது புதுமை. புதுமை கன்னித்தாய் வழியாக நடந்தாலும் அது கடவுளுக்குத்தானே பெருமை. கன்னிமரியின் துயரத்தை அறியாதவன் கடவுளின் உயரத்தை எப்படி அறிவான்? கன்னிமரியின் துயரத்தை அறியாதவன் கடவுளின் உயரத்தை எப்படி அறிவான்? கன்னிமரியின் துயரத்தை அறிந்தவன்தானே கடவுளின் கருணையின் உயரத்தை அறிவான். நூலை நூலைப் போல சேலை, தாயைப் போல பிள்ளை. தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. இந்த அரைவேக்காடுகளால் கன்னித்தாயின் பிள்ளைக்கும் தொல்லை. நூலைப் போலதான் சேலை, தாயைப் போலதான் பிள்ளை. இந்த அரைவேக்காட்டு வேக்காடுகளால் கன்னித்தாயின் பிள்ளைக்கும் தொல்லை. ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். இந்த அரைவேக்காடுகளால் தான் ஏழைக்கு இறங்குகிறவனையும் கெடுக்கிறான். போதனைகள் பலவிதம், போதனைகள் பலவிதம், இதில் போலி போதனைகளும் ஒருவிதம். போதனைகள் பலவிதம், இதில் போலி போதனைகளும் ஒருவிதம். அன்னை மரிக்கு வந்த சோதனைகள் பலவிதம். அன்னை மரிக்கு வந்த சோதனைகள் பலவிதம், அதில் இந்த போலி போதகர்களின் கேலி பேச்சும் ஒருவிதம். அன்னை மரிக்கு வந்த சோதனைகள் பலவிதம், அதில் இந்த போலி போதகர்களின் கேலி பேச்சும் ஒருவிதம். ஆண்டவரின் அருளை பெற்றவனே அன்னை மரியை சரியாக அறிவான். ஆண்டவரின் அருளை பெற்றவனே அன்னை மரியை அறிவான். விண்ணக மன்னவரை சரியாக அறிந்தவன்தான் இந்த விண்ணரசியை அறியாதவன்தான் இந்த விண்ணரசியை தூக்கி எறிவான். ஆண்டவரின் அருளை பெற்றவனே அன்னை மரியை அறிவான். விண்ணக மன்னவரை சரியாக அறியாதவன்தான் இந்த விண்ணரசியை தூக்கி எறிவான். எப்போதும் எட்டிக்காய் தித்திக்காது. எப்போதும் எட்டிக்காய் தித்திக்காது. வத்திக்கானின் வாழ்த்தை பெறாதவனுக்கு கொடுக்க காசும் வத்திக்காது. எப்போதும் எட்டிக்காய் தித்திக்காது. வத்திக்கானின் வாழ்த்தை பெறாதவனுக்கு கொடுக்க காசும் வத்திக்காது.